Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ் ஜெயந்தி. எல்லாத்துக்கும் கிறிஸ்மஸ் ஜெயந்தியோட நல்வாழ்த்துகள். எல்லாருமே இந்த வருஷம் எல்லாத்துக்குமே குழந்தை இல்லாதவங்களுக்கு எல்லாருக்குமே கிருஷ்ணன் வந்து குழந்தை கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி இந்த நுங்கு பழம் தான் நம்மளோட ஹீரோ. ஸோ இவரை வச்சு தான் இன்றைக்கி வீடியோ. இந்த பழத்தை வந்து எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்துட்டு என்ன சொன்னாங்க, இதில் ஏதாச்சும் செஞ்சு கொடு புனிதா அப்படின்னாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் ரெண்டு மருமகள், ரெண்டு பேருமே இல்லை, என் ரெண்டு ஒப்படியாலுமே அவங்கவுங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க கிறிஸ்மஸ் ஜெயந்தினால. ஸோ எங்கள் வீட்டில் வந்து இந்த வருஷம் ப்ரோக்ராம் இல்லை, அதனால் அவங்க வந்து அவங்கவுங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ நானும் என் மாமியார், மாமனார், தம்பி தேவா 4 பேர் தான் இருக்கோம். ஸோ அதனால் வந்து இந்த பழத்தில் ஏதாச்சும் செஞ்சு கொடு அப்படின்னாங்க. இங்கே வந்து என்ன செய்வாங்கன்னா, இந்த பழத்தை வந்து போண்டா செய்வாங்க, ரொட்டி செய்வாங்க, அது கூட வந்து பொங்கல் செய்வாங்க, பால் பொங்கல் மாதிரி. ஆனால் நான் இன்றைக்கி வந்து என்னை வந்து எங்கள் அம்மா செய்ய சொன்னது இது பணியாரம் செஞ்சு கொடு அப்படின்னாங்க. ஓகே, செஞ்சு கொடுக்கலாம், அவங்க ஆசையை எங்கே எடுக்கணும். ஸோ அவங்களுக்காக இன்றைக்கி செய்ய போகிறோம், வாங்க பார்க்கலாம். மாமியார் வந்து அந்த நுங்கு பழத்தை வந்து உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை உரித்து எப்படி அந்த ஜூஸ் எடுக்கிறாங்கன்னு தான் இது. இது வந்து சில பேர் கையால் தான் எடுப்பாங்க, கையால் தான் எடுக்கணும். இதுக்கெல்லாம் இதெல்லாம் இல்லை, கையால் தான் எடுக்கணும். இப்போ வந்து அந்த மேலே உள்ள தோலை மட்டும் நல்லா உரிச்சிட்டு அதில் உள்ள 3 கண் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த 3 கண்ணையும் எடுப்பாங்க. எடுத்து அதுக்கப்புறம் ஜூஸ் புளிவாங்க. ஸோ இதுதான். இதில் என்ன முக்கியமானா, எங்கள் அம்மாவுக்கு இது வரைக்கும் நான் வந்த பிறகு தான் அந்த ஊரில் வந்து பணியாரம்னா என்ன, தோசைனா என்ன, இட்லினா என்ன, பரோட்டானா அப்படின்னா என்ன, அது மாதிரி நம்ம ஊர் ஸ்நாக்ஸ் எல்லாம் முறுக்குனா என்ன அப்படின்னு இந்த ஊரில் வந்து நான் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாருமே சாப்பிடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அது மாதிரி வந்து பணியாரம் வந்து என்னோட ஃபேவரட் கிடையாது, இந்த ஊர் மக்களோட அவ்வளோ ஃபேவரெட், அவ்வளோ ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்குமே. ஏன் ஊர் மக்களை சொல்கிறேன்னா, நான் பணியாரம் செஞ்சு விற்றுருக்கேன், அதனால் சொல்கிறேன். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் பணியாரம். நான் செஞ்சாலே எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த பணியாரம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம், எப்படி செய்ய போகிறேன்னு வாங்க. அதுக்குள்ளே தேவா சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். தேவாவுக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த இது. நுங்கு நுங்கு நுங்குன்னு இது பண்ணிட்டான். வாங்கிட்டு வந்து 2 நாள் ஆயிடுச்சு. ஆனால் அதை வந்து அதை அந்த எலி மாதிரி உள்ளே போய் அதெல்லாம் நோண்டி சாப்பிட்டது எல்லாமே தேவா பண்ணிகிட்டு இருந்தான். இன்றைக்கி வேறு அவங்க அக்கா தங்கச்சி யாருமே இல்லையா, தேவா தனியாக வேறையா, அவ்வளோ விரும்பி சாப்பிட்டான். எனக்கும் அவன் சாப்பிட்டதை பார்த்து எனக்கும் ஆசையாக இருந்துச்சு. அப்புறம் நானும் எங்கள் அம்மாட்ட கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
இதெல்லாம் நான் வந்து ரெண்டாவது படிக்கக்குள்ளே, மூணாவது படிக்கக்குள்ளே, தேவாவோட கொஞ்சம் உயரமாக இருக்கக்குள்ளே நான் வந்து இதெல்லாம் சாப்பிட்டது. எங்கள் வீட்டுக்கு ரோட்டு ஓரத்தில் வந்து அந்த மரம் இருக்கும். அதுலேருந்து விழுகிறக்குள்ள எடுத்தது சாப்பிட்ட ஞாபகம். அதுக்கப்புறம் இப்போ சாப்பிட்றேன். இந்த மாதிரி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாப்பிட்றேன். இது வந்து அதிகமாக சாப்பிட முடியாது, ஒரு மாதிரியா அந்த பித்தம்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இருக்கும். அந்த ஒரு இது தெரியும். ஆனாலும் செம்ம டேஸ்ட்டு, சாப்பிட்டாச்சு. இப்போ என்னென்னா இந்த மாதிரி ஒரு கிண்ணம் அந்த அந்த இதில் வச்சுட்டு, கிண்ணத்தில் வச்சுட்டு நான் இப்போ நல்லா கிண்டிகிட்டே இருந்தோம்னா அந்த அந்த எப்படி சொல்கிறதுங்க, அந்த விழுதெல்லாம் உள்ளே கொட்டி விடும். அந்த மேலே உள்ள நார் மட்டும் மேலே வந்து சிக்கியிருக்கும். ஸோ இதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கையில் வந்து பிழிஞ்சு பசஞ்சு எடுத்துகிட்டு இருக்கிறத விட இது வந்து ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிடும் வேலை. பாருங்கள். சாரி, நான் வீடியோ எடுக்கக்குள்ளேயே நான் நல்லா பேசி தான் எடுத்தேன், நல்லா இருந்துச்சு. அது என்னமோ என் நேரமோ என்னமோ போயிடுச்சு, வாய்ஸ் போயிடுச்சு. அதில் வாய்ஸே கேட்கல. அதனால் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். அதனால் வந்து வீடியோ கொஞ்சம் இதாக இருக்கலாம், பார்த்துக்கங்க.
இப்போ நான் இதை வந்து எப்படி செஞ்சேன்னு சொல்லிக்கிறேன். நைட்டே வந்து பச்சரிசி கால் கப்பு, புழுங்கலரிசி கால் கப்பு, பச்சரிசி ஒரு கப்பு, ஒரு கிளாஸ் மாதிரி அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். ரெண்டுத்தையும் நல்லா 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அப்புறம் நைட்டே உட்காந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். மிக்சியில் தான் அரைச்சேன். அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் விடிய காலையில் என்ன பண்ணேன்னா, உளுந்து கொஞ்சம் கூடவே வந்து முக்கியமான ஐட்டம் என்னென்னா பாசிப்பருப்பு, உடச்ச பாசிப்பருப்பு இருக்குது பார்த்திங்களா, அதையும் சேர்த்து ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றா ஊற வச்சுட்டு அப்புறம் மறுபடியும் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கிட்டேன். கலந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலந்தாச்சு. ஸோ இதுதான் இதோட இது. அது கூட வந்து அந்த பனம்பழம் பீல் போட்டாச்சு. அது கூட ஜீனி, அதுக்கப்புறம் வந்து சோடாப்பு லைட்டாக போட்டிருக்கேன். எனக்கு அதிகமாக போட மாட்டோம், வீட்டில் இருந்தனால அந்த லைட்டாக போட்டிருக்கேன். என் மாப்பிள்ளையாட்ட வீட்டில் இருந்துச்சு, அதனால் அதை எடுத்து லைட்டாக போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் உப்பு லைட்டாக சேர்த்துக்கிட்டேன், அவ்வளோதான். இப்போ அங்கே செஞ்சிடலாம். இப்போ வந்து நல்லா எண்ணெய் பணியார சட்டி நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். என் மாமியாருக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே பணியாரம்னா ரொம்ப பிடிக்கும். இந்த ஊரில் வந்து பணியாரத்தை அறிமுகப்படுத்தின ஒரே ஆள் நான் தான், தமிழ்நாட்டு பொண்ணு தான். தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஸ்நாக்ஸுமே இங்கே கிடையாது. அதனால் நான் இங்கே வந்து எல்லாருக்குமே இந்த தமிழ்நாட்டு ஐட்டம்லாம் செஞ்சு செஞ்சு கொடுப்பேன். எல்லாருமே சூப்பராக சாப்பிடுவாங்க. ஓ பாருங்கள், இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இது வந்து என் மாமியார் கொடுத்த ஐடியா. நீ வந்து ஒரு மாதிரியா ஒரு வடை மாதிரி ஏதோ சின்னதாக செய்வேன் நான் புரியுதா, அதில் வந்து இதை கலந்து வச்சு செஞ்சு கொடேன் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இது. எனக்கு கூட அதை தோணலை, அவங்க கேட்டனால அதை செய்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். எப்படி வருதுன்னு தெரியல, பாருங்கள். அப்போ மாவு வந்து கொஞ்சம் தண்ணி ஆகிடுச்சு. ஏன்னா சீனி வந்து போட்டுட்டோம். அது கூட வந்து வேறு என்ன அந்த பீல் அதுவுமே கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் கலந்தனால கொஞ்சம் லைட்டாக மாவு தண்ணியாக இருந்துச்சு. உங்களுக்கு வேணால் இன்னும் நல்லா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கோங்க. எனக்கு இதுவே தண்ணி தான் இருந்தாலும் பரவாயில்ல, இது ஓகே தான், சரியாயிடும். கொஞ்சம் ரொம்ப சின்னதாக போயிட்டோம்னு நினச்சிட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக ஊற்றினேன். உப்புமா என்னன்னு தெரியாமல் பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். இப்போ மூடிக்கலாம். அதுக்கான மூடி என்கிட்ட இல்லை, பணியாரம் சட்டிக்கான மூடி. இது வந்து கடாயோட மூடி.
திறந்து பார்த்துருவோம். நல்லா நல்லா ஃபுல்லாக உப்பி வந்திருக்கு பாருங்கள். அப்படியே இந்த இட்லி மாதிரி வந்திருக்கு, புசு புசுன்னு நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வந்திருக்கு. பார்த்தாலே தெரியும் பாருங்கள். அப்படியே திருப்பி போட்டுருவோம் பாருங்களேன். அப்படியே நான் வந்து ஸ்பூனை வச்சு தான் திருப்பி போடுறேன். என்கிட்ட வந்து அந்த இது திருப்பி போடுற அந்த கம்பி என்கிட்ட இல்லை. அதை வச்சு குத்துனாலுமே எனக்கு அது அப்படியே உடஞ்சி உடஞ்சி போயிடும். அதனால் நான் அதுக்கு யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு தான் நான் எப்போதுமே பரட்டி போடுவேன். வெந்ததாக பார்த்து இப்போ திருப்பி போட்டுக்கலாம். எப்படி நம்ம திருப்பி போடணும்னா வெந்திருக்கணும். மேலே உள்ள மாவும் வெந்தால் தான் அது அப்படியே நல்லா உருண்டையாக புஸ்ஸுன்னு இருக்கும். இல்லைன்னா அந்த பாதி இந்த மாதிரி வெந்து வேகாமல் மேலே உள்ள மாவு வேகலை அப்படின்னா என்ன ஆகுதுன்னா அது அந்த பணியாரத்துக்குள்ளே அந்த ஓட்டை மாதிரி ஒரு மாதிரியா இது பண்ண மாதிரி ஆகிடும். அதனால் வந்து நல்லா பார்க்க நல்லா இருக்காது. நல்லா கொஞ்சம் வேக வச்சு எடுத்தோம்னா அந்த ஷேப் நம்மளுக்கு கிடைக்கும். பணியாரத்தோட அந்த இது சைஸ் நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட் டைமாக செய்கிறேங்க. நிஜமாக சொல்கிறேன், ஃபஸ்ட் டைமாக இந்த ஊரில் வந்து தான் அந்த பனம்பழத்துலலாம் இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்லான்னு கற்றுக்கிட்டேன். இருந்தாலும் ஃபஸ்ட் டைமாக இங்கே வந்து இப்போ தான் வந்து பணியாரத்தில் செய்கிறேன், அந்த பணியாரம் செய்கிறேன். அதாவது நானாக செய்கிறேன். இதனால அவங்க வந்து செஞ்சு கொடுத்து நான் சாப்பிட்டது. என்ன சாப்பிட்டேன்னா அந்த அவங்க வந்து பனம்பழத்தில் வந்து ரொட்டி, பனம்பழத்தில் நான் சொன்ன மாதிரி போண்டா, அந்த மாதிரி அந்த பனம்பழத்தில் வந்து அந்த இது பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். அமுக்கி பார்த்து அப்படியே பஞ்சு தான், யாராவது சாப்பிட்டாங்கன்னா பஞ்சே தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது ஏன் பஞ்சாக இருக்குன்னு ரெண்டு ரீசன். ஒன்று வந்து தண்ணியாக இருக்குது மாவு, ரெண்டாவது வந்து நான் போட்ட அந்த இது பாசிப்பருப்பு. நான் எப்போதுமே பணியாரம் சுட்டேன்னா பாசிப்பருப்பு யூஸ் பண்ணுவேன். எனக்கு வந்து அந்த பாசிப்பருப்போட வாசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாச்சி செய்யக்குள்ள எனக்கு வந்து பாசிப்பருப்பு பணியாரம் பிடிக்கும். அதே இது வந்து நானும் ட்ரை பண்ணுவேன். என்ன ஃபுல்லாக பாசிப்பருப்பு என்னால் போட முடியாது நம்ம இதில். அதனால் என்ன பண்ணுவேன்னா எப்போ பணியாரம் செஞ்சாலுமே அதில் கொஞ்சமாக பாசிப்பருப்பு லாஸ்ட்டாக ஊற வச்சு அரைச்சி போடுவேன். அது பார்த்திங்கன்னா செம்ம ஒரு ஃபீலாக டேஸ்ட்டாக அப்படி கொடுக்கும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்குவோம்.
நல்லாயிருக்கும் சாப்பிட.
இப்போ நான் வந்து தொட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ பஞ்சாக இருக்குன்னு. பாருங்க, எங்கே உள்ளே போய்டுமோ, நொழு நொழுன்னு இருக்குது, உள்ளே போய்டுமோன்னு பயமாக இருக்குது. அந்த அளவுக்கு பஞ்சாக இருக்குது. இது இதனாலன்னு இல்லை, அது பேர் என்ன, அந்த பனம்பழத்தினாலன்னு இல்லை. இப்போ அந்த எனக்கு தெரிஞ்ச அந்த பாசி பருப்போட அப்படி ஸ்பஞ்சு மாதிரி வரும். அதே மாதிரி நம்ம நைட்டு மாவு வந்து அரைச்சி ஊற வச்சுருக்கோம். சாரி, ஊற வச்சு அரைச்சி புளிக்க வச்சுருந்தோமா, அந்த இதனால கூட இருக்கலாம். அதனால் வந்து எனக்கு எப்போதுமே வந்து நல்லா குண்டாகவும் நல்லா பஞ்சாகவும் பணியாரம் வரும்.
நான் செஞ்ச ஃபஸ்ட்டு 3 ரவுண்டுமே காலி ஆகிடுச்சி. ஒருத்தன் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டான் பாருங்கள், தேவா சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கிட்டான். நான் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டான். அதுக்கப்புறம் வந்து என் மாமியா வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி வாங்க அவங்களே விட்டுருவோம். நிறையா எடுத்து வந்தாங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. நான் லேட்டாக தான் கவனித்தேன் அதை. நல்லா இருக்காமான்னு கேட்டதுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இவங்க எல்லாத்துக்குமே பணியாரம் ரொம்ப பிடிக்கும், எல்லாருமே சாப்பிடுவாங்க. பணியாரம் பிடிக்காத ஆள் இருக்குமா என்ன? இப்போ உங்களுக்காக நானும் ஒரு இதாக சூடாக எடுத்து சாப்பிட்லான்னு இருக்கேன். வாங்க உங்களுக்காண்டி டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். ஐயோ நிஜமாவே சொல்கிறேங்க, செம்ம சூப்பர். ஏன்னா நான் சாப்பிட்டுட்டு தான் சொல்கிறேன், செம்ம. எவ்வளோ நாளாக பணியாரம் செஞ்சுருக்கேன், அந்த பணியாரம் டேஸ்ட் இருக்குது. அதை விட நான் வந்து இந்த பனம்பழத்தில் என்ன டேஸ்ட் வரப்போகுது அப்படி தான் நான் யோசித்தேன். எங்கே நம்ம சாப்பிட போகிறோம் அப்படின்னு தான் நினச்சேன். அவ்வளோ சாப்பிட்டு அவ்வளோ அந்த பனம்பழோட வாசனை அந்த எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பனம்பழ வாசனோடையும் அந்த பாசிப்பருப்பு வாசனை எல்லாம் சேர்ந்து அப்படியே அந்த நெய் வாசனை மாதிரி ஒரு ஏதோ ஒரு ஸ்மெல் வருது, செம்ம வாசனை வருது. அதோட அந்த ஸ்பஞ்சு மாதிரி அப்படியே உள்ளே இறங்குது, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ மஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் இந்த சூடாக சாப்பிடக்குள்ள செம்மையாக இருந்துச்சு. மறுபடியும் மறுபடியும் சாப்பிடக்குள்ள கொஞ்சம் திகட்டுனுச்சு. ஆனால் ஃபஸ்ட் டைம் சூடாக செம்மையாக இருந்துச்சு. இப்போ வீடியோ எப்படி இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.